ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணியம் முப்பத்தி மூன்றாவது தசகம் ஐந்தாவது ஆறாவது ஸ்லோகங்களை பார்ப்போம். ராஜ்ஞாத பாரண முகூர்த்த சமாப்தி கேதாத் வாராயேவ பாரணம் அகாரி பவத் பரேண பிராப்தோ முனிஹ தத் அத திவ்யதிருஷா விஜானன் க்ஷிப்யன் குதா உத்ருத் ஜட்டோ விததான கிருத்யாம். ராஜ்ஞாத பாரண முகூர்த்த சமாப்தி கேதாத் வாராகேவ பாரணம் அகாரி பவத்பரேண பிராப்தோ முனிஹ தத் அத திவ்யதிருஷா விஜானன் க்ஷிப்யன் குருதா உத்ருத ஜட்டோ விததான கிருத்யாம். பாரண முகூர்த்த, அது பாராயணம் துவாதசி பாரணம் செய்ய வேண்டிய முகூர்த்த நேரம் சமாப்தி முடிந்து விடுமோ என்ற கேதாத்து அச்சத்தில் பயத்தில் பவத்து பரேண உனது பக்தனான ராக்யா அத ராஜா அம்பரீஷன் அதனால் வாரா ஏவ சிறிது நீரை மட்டுமே பாரணம் பருகி பாரணம் பருகி பாரணம் அகாரி செய்து முடித்தான். அதாவது இந்த மாதிரி துவாதசி பாரணம் பண்ண வேண்டிய அந்த நாழிகை முகூர்த்தம் கடந்து போயிடுமோங்கிற பயத்தில் இவர் என்ன துர்வாச முனிவர் பேர்க்கர் க யமுனாவில் தீர்த்தம் ஆடுறதுக்கு போனவர் வரலை, அவர் வந்தப்புறம் எல்லாருமா சேர்ந்து பாரணம் பண்ணலான் இருந்தது. அவர் வரலை, இல்லை திலே காலதாமதம் ஆறுதேன்னு பயந்துட்டு சரி போஜனம் அப்புறம் பண்ணிக்கலாம், இது பாரணங்கிற அந்த சடங்கை முடிச்சுடலான்னு துளியோடு தீர்த்தம் சாப்பிட்டு முடிச்சுட்டார் ராஜா. அதான் அர்த்தம். பாரணம் செய்ய வேண்டிய முகூர்த்த நேரம் முடிந்து விடுமோ என்ற அச்சத்தில் உனது பக்தனான ராஜா அம்பரீஷன் அதனால் சிறிது நீரை மட்டுமே பருகி பாரணம் செய்து முடித்தான். இப்போ துர்வாசர் வந்துட்டார். முனிகி துர்வாச முனிவர் பிராப்தோ யமுனை நதியிலிருந்து வந்து சேர்ந்தார். திவ்ய திருசா தனது திவ்ய திருஷ்டியினால் தத்து அத அங்கு என்ன நடந்தது விஞ்ஞானான் தெரிந்து கொண்டார். என்ன நடந்தது தெரிஞ்சுட்டார். என்ன தெரிஞ்சுட்டார்? தனக்கு முன்னாடியே பிரா தான் வருவதற்கு முன்னாடியே அம்பரீஷன் தன்னுடைய துவாதசி பாரணத்தை முடித்து விட்டான் தெரிஞ்சு கொண்டார். சிப்யன்னு அரசனை கடிந்து கொண்டார். குருதா கிண சினத்தினால் உத்ருத ஜடோ அரசனின் தலைமுடியை பற்றி பிடுங்கினார். கிருத்யா கிருத்யாம் கிருத்யா என்கிற அரக்கியை விததான முடியிலிருந்து உருவாக்கினார். அர்த்தமாக உங்களுக்கு? இதான் இதான் பேக்ரவுண்ட். மொத்த அர்த்தத்தை நூறு தான் சொல்லிவிடுறேன். பாரணம் செய்ய வேண்டிய முகூர்த்த நேரம் முடிந்து விடுமோ என்கிற அச்சத்தில் உனது பக்தனான ராஜா அம்பரீஷன் அதனால் சிறிது நீரை மட்டுமே பருகி பாரணம் செய்து முடித்தான். துர்வாச முனிவர் யமுனை நதியிலிருந்து வந்து சேர்ந்தார். தனது திவ்ய திருஷ்டியினால் அங்கு என்ன நடந்தது என்று தெரிந்து கொண்டார். அரசனை கடிந்து கொண்டார். சினத்தினால் அரசனின் தலைமுடியை பற்றி பிடுங்கினார். கிருத்யா என்கிற அரக்கியை முடியிலிருந்து உருவாக்கினார். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தமாக கொள்ளலாம். இங்கிலீஷில் எப்படி இருக்குது? The king was anxious as the time was expiring for taking food. So the king Ambarisha, who was devoted to thee, to you, broke the fast by taking a sip of water. When the sage arrived and came to know by his divine insight of what had happened, he rebuked, rebuked the king and angrily plucked his matted hair and created Kritya, an evil spirit. இதுதான் இங்கே இந்த ஈவில் ஸ்பிரிட்டெல்லாம் இல்லை, கிருத்யா ஒண்டி தான் இருக்குது. Let us see what, what are the ma- words that match. Ragya atha, atha பிறகு after that, Ragya the king Ambarisha, Parana Muhurta Samapti Kedat. Fearing that the muhurt for Paranam will expire because of the fear worry. Kedat is the worry, Samapti it is going to end, Muhurt you understand, Parana Muhurta Samapti. The time will expire, he is afraid of that. And so what he did, what he did, Vara eva Paranam Akari. Vara eva means with just water, he completed the process of Parana. Bhavat Parena, Bhavat Parena, your devotee king just took some water and broke the fast, broke the Ekadasi fast. Prapto Muni, Munihi, Durvasa returned from Yamuna. Tat ata divya drisa Vijanan, he came to know what happened because of his special drishti, Divya drishti. That is the meaning of it. Vijanan means what happened. Divya Drisa, Divya Drishti. Kshipyan, he rebuked the king. Kruda Udrita Jato, he plucked hair from Raja's skull. And with Vitatana Krityam, he created an evil spirit called Kritya. That is the meaning of it. Evil spirit is not there. We are he just created Kritya. Is what there in this sloka. So now let us read the sloka. Rajata Parana Muhurta Samapti Kedat Vara Eva Paranam Akari Bhavat Parena Prapto Munihi Tat Ata Divyadrisa Vijanan Kshipyan Kuda Kruda Udrita Jato Vidatana Krityam. இப்போ பார்ப்போம் ஆறாவது ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கிருத்யாம் ச தாமசிதராம் புவனம் தகந்தீம் அக்ரே அபிவீக்ஷ்ய நிருபதிஹ ந பதாத் ந கஞ்ச கம்பே ச கம்பே த்வத்பக்தபாதம் த்வத்பக்தபாதம் அபிவீக்ஷ்ய சுதர்சனம் தே கிருத்யா அனலம் சலபயன் முனிம் அன்வதாவீத். கிருத்யாம் ச தாமசிதரம் புவனம் தகந்தீம் அக்ரே அபிவீக்ஷ்ய நிருபதிஹ ந பதாத் ச கம்பே த்வத் பக்தபாதம் அபிவீக்ஷ்ய சுதர்சனம் தே கிருத்யா அனலம் சலபயன் முனிம் அன்ப அன்வதாவீத் அன்வதாவீத். கிருத்யாச்ச கிருத்யாம் ச கிருத்யாவும் தாபசி தாமசிதராம் வாளை ஏந்தி கொண்டு புவனம் தகந்தீம் அதன் வெப்பத்தினால் உலகத்தை தகிக்க வைத்தது இந்த இந்த கிருத்யா. அக்ரே தன் எதிரிலேயே அபிவீக்ஷ இதை பார்த்து கொண்டிருந்த நிருபதிகி ராஜா அம்பரீஷன் ந பதாத்து ச கம்பே ஒரு சிறிதும் கலங்கவில்லை, நகரவில்லை, நடுங்கவில்லை. ந பதாத்துன்னா அங்கே நகரலை, அந்த இடத்துலேயே நிலையாக இருந்தார். அப்புறம் ச கம்பே அவர் நடுங்கவும் இல்லை, கலங்கவில்லை. நம்ம எக்ஸ்ட்ரா அர்த்தம் போட்டுருக்கோம்.
தொத் பக்த பாதம் உனது பக்தனுக்கு, ஸ்பெல்லிங் தப்பாக விடுது, தொன் உனது பக்தனுக்கு ஏற்பட்ட இந்த தாக்குதலை அபிவீக்ஷ பார்த்த தே சுதர்சனம் உன் சுதர்சன சக்கரம் கிருத்யா கிருத்யாவை அனலம் தனது அக்னி ஜுவாலையினால் சலபயன் ஒரு விட்டில் பூச்சியை போல் எரித்து விட்டி பூ வெட்டில் பூச்சியை எரிப்பது போல் சாம்பலாக்கியது. வேறு அர்த்தம் போட்டிருக்காதுல, இதான் அர்த்தம். அனலம் அனலம் தன்னுடைய ஜுவாலையினால் சலபயன்னு, சலபயன்னா ஒரு ஒரு மாற்று விட்டில் பூச்சி தான் அர்த்தம். எப்படி நெருப்பில் விட்டு பூச்சி அழிந்து போகும் அது மாதிரி கிருத்தியா அழித்து விட்டது இந்த சக்கராயுதம். முனி இதற்கு காரணமான துர்வாச முனிவரை கூட அன்வத அன் அன்வதாவீத்து துரத்த ஆரம்பிச்சு துர்வாச முனிவர். எது சக்கராயுதம். மொத்தத்தையும் பார்ப்போம். இதில் கிருத்தியாவும் வாளை ஏந்தி கொண்டு அதன் வெப்பத்தினால் உலகை தகிக்க வைத்தது. தன் எதிரிலேயே இதை பார்த்து கொண்டிருந்த ராஜா அம்பரீஷன் ஒரு சிறிதும் கலங்கவில்லை, நகரவில்லை, நடுங்கவும் இல்லை. உனது பக்தனுக்கு ஏற்பட்ட இந்த தாக்குதலை பார்த்த உனது சுதர்சன சக்கரம் கிருத்யாவை தனது அக்னி ஜுவாலையினால் ஒரு விட்டில் பூச்சியை எரிப்பது போல் சாம்பலாக்கியது. மு இந்த இதற்கு காரணமான துர்வாச முனிவரை துரத்த ஆரம்பித்தது. இப்போ இங்கிலீஷில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். The king seeing in front the spirit holding a sword and scorching the world did not budge a bit from his place. He didn't move a bit. Noticing your devotee in danger, your discus Sudarsana consumed Kritya's fire like a moth and then chased the chase who was running away. Who was running away இல்லைங்க, chase the chase தான் இருக்கு, is there in the sloka. Let us see what happened. See the words match. Krityam cha Tamasidaram, Tamasidaram holding a sword, Kritya Bhuvanam Dahantim. He is heating up the world, or he is uh, warming, warming இல்லை heating or uh, charring the world. Agre Abhiviksha Nrupatihi, Nrupatihi, the king Ambarisha, Agre in front of him, Abhiviksha, he was witnessing this. Na padat, he didn't move a bit. Cha Kampe, he also didn't Kampe, he didn't shiver also.
He just uh, was just witnessing, not disturbed by this, you can understand. Tvat bhakta bhadam abhivikshya, when your bhakta was in uh, danger, badam or troubled, it was witnessed, abhivikshya, it was witnessed by Sudarste Sudarsanam, your Sudarsana Chakra, was she, she it was not quiet. Quiet Kritya Analam Salabayan. Salabayan means a moth. Analam, you understand, it is the fire. Because of its fire, Kritya was burnt as a moth in a fire. What will happen? It has happened to that. Munim Anvadavit, and started chasing Durvasa, who was responsible for this. This is the meaning of this sloka. Let us read the sloka now. Krityam cha tapasidaram bhuvanam dahantim agre abhivikshya nripati na padat cha kampe tvat bhakta bhadam abhivikshya sudarsanam te kritya analam salabayan munim anvadavit. Srimate Ramanujaya Namah.